Om Sri Sairam. நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக அருளுரை. பேரின்பத்தின் உண்மையான தன்மை என்ன, அது எங்கிருந்து வருகிறது என்பதை புரிந்து கொள்வது ஏன் முக்கியம்? பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இன்று நமக்கு அன்புடன் நினைவூட்டுகிறார். ஒவ்வொரு மனிதனும் ஆனந்தத்தின், பேரின்பத்தின் ஒரு உருவகம், களஞ்சியம் மற்றும் வாகனம். இந்த ஆனந்தத்தை பற்றிய விழிப்புணர்வு மனிதனின் குறிக்கோள், மனித வாழ்க்கையின் முழுமை. ஆனால் மனிதன் புலன்கள் மூலம் பொருள்களில் இருந்து இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தேடுகிறான். அவன் வெல்ல வேண்டிய உயர்ந்த ஆனந்தத்தை அல்ல, தாழ்ந்த பொருள் ஆனந்தத்தை அடைகிறான். புறநிலை உலகம் மூலமாகவோ அல்லது அகநிலை வழிமுறைகளின் மூலமாகவோ அடைப்பட்ட ஆனந்தம் பிரம்மனில் உச்ச யதார்த்தம் இணைதல் வழங்கும் ஆனந்தத்தின் ஒரு பகுதியளவு வெளிப்பாடு மட்டுமே என்று சொல்ல வேண்டும். வெப்பம் என்பது நீரின் குணம் அல்ல என்றாலும் நாம் சூடான நீரை பற்றி பேசுகிறோம். நெருப்பு அதற்கு வெப்பத்தை கொடுத்துள்ளது. அதுபோல பிரம்மானந்தத்தின் உச்ச தெய்வீக பேரின்பம் அருளால் புறநிலை ஆனந்தம் அல்லது அகநிலை ஆனந்தம் அவ்வாறு செய்யப்படுகிறது. மனிதன் தனது முயற்சியால் ஆனந்தத்தை பெற்றதாக தன்னை பெருமைப்படுத்திக் கொள்கிறான். சர்க்கரைதான் சாதுவான மாவு குமிழ்களை இனிப்பு லட்டுகளாக மாற்றுகிறது. நட்சத்திரங்கள் இருண்ட உலகில் ஒளி வீசுவதில் பெருமை கொள்கின்றன. ஆனால் பிரகாசமான நிலவொளி நட்சத்திர ஒளியை கவனிக்க முடியாத அளவுக்கு மங்கலாகிறது. சூரியன் வானத்தை ஒளிரச் செய்யும் போது சந்திரனின் பெருமையும் தாழ்மை அடைகிறது.
பிரம்மானந்தரே சூரியன். இதன் பொருள் நட்சத்திர ஒளி மற்றும் நிலவொளியோ அல்லது விஷ ஆனந்த மற்றும் வித்யா ஆனந்தத்தையோ இயற்கையில் இருந்து ஆன்மீக அனுபவ அறிவிலிருந்து பெறப்பட்ட பேரின்பத்தையோ புறக்கணிக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல. அவை படிகள், நிலைகள், மாதிரிகள். அவற்றை அப்படியே மதிப்பிடும் அதே வேளையில் பிரம்மானந்தத்தின் இலக்கை இடைவிடாமல் பின்பற்ற வேண்டும். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.